இதே வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாளை நீங்கள் வாக்கு சேகரிக்க உங்களுடைய தொகுதிக்கு செல்லணும். அதே வன்னிய மக்கள் கிட்ட தான் போய் வாக்கு கேட்பீங்க. காரி முகத்துல துப்புனா என்ன பண்ணுவீங்க? ஐயையோ ஆம்பளை. திமுகவில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ அதிமுகவில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்றத்திலே தீர்மானத்தை கொண்டு வர முடியாதா என்ன உங்களால்? ஏன் அதை செய்ய நீங்கள் மறுக்கிறீர்கள்? பதவி ஆசை உங்களை தடுக்கிறது இல்லையா? பதவி ஆசையையும் பதவி கொடுத்த எஜமானனின் விசுவாசமும் உங்களை தடுக்கிறது இல்லையா? எதிர்த்துட்டா பதவி போயிடும், பதவி போனா மீண்டும் கிடைக்காது. கேவலம் இல்லை இதெல்லாம். இப்படிப்பட்ட நீங்கள் யாருமே ராமதாஸ் என்ற அந்த மனிதரை பற்றி பேசுவதற்கு எல் முனையளவு கூட தகுதியற்றவர்கள். ராமதாஸ் என்ற அந்த மக்கள் போராளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து இன்று வரையில் அவர் நினைத்திருந்தால் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய அளவில் மிகப்பெரிய அரசியல் அதிகாரங்களை பெற்றிருக்க முடியும். ஆனால் உரிமையற்ற மக்களின் குரலாக மட்டுமே அவர் நிற்கிறாரே தவிர தமிழ்நாட்டில் தனக்கென்று எந்த அதிகாரமும் வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணியதில்லை. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் என்னன்னு பார்க்கிறோம்ல, பதவிக்காக மானம், ஈனம், தன்மானம், சுயமரியாதை எல்லாத்தையும் விட்டு துப்பு கெட்டு காலில் விழுந்து கிடக்கிற கருமாந்திரம் பிடிச்சவர்களை பார்க்கிறோம் நம்ம. அவர்களுக்கு சரியான கல்வி இல்லை, கல்விக்கேற்ற வேலை இல்லை, வேலைக்கேற்ற ஊதியம் இல்லை. இப்படி அவர்கள் வாழ்க்கையில சீரழிந்து தவறான பாதையில் அவருடைய பயணம் சென்று கடைசியில் குடிக்கு அடிமையாகி கட்டிய மனைவியையும் பெற்ற பிள்ளையையும் பாதியிலே விட்டு உயிரை துறந்து செல்லுகின்ற மக்களாகத்தானே வன்னிய மக்களும் இளைஞர்களும் இன்று இருக்கிறார்கள். இது தெரியாதா உங்களுக்கு? என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். இந்த வன்னியர்களின் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை நியாயப்படுத்துவதற்காக தமிழக அரசு சமீபத்தில் தமிழக அரசின் அறிக்கை என்ற முத்திரை இல்லாமல் வேறு ஒரு நபர் ஆர்டிஐயில் பெற்று வெளியிட்டதாக பத்திரிகைகள்ல மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பிய இருபது விழுக்காடு எம்பிசி கோட்டாவில் வன்னியர்கள் பெற்ற இடஒதுக்கீடு இவ்வளவு என்று ஒரு மிகப்பெரிய பொய்யான தகவலை வெளியிட்டது பத்திரிகைகள். இந்த தகவலை வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா காட்சி ஊடகங்களும் தமிழக அரசின் வற்புறுத்தலின் பேர்ல எல்லா காட்சி ஊடகங்களும் வெளியிட்டது. சன் டிவி முதன்மையா வெளியிட்டது, Sun T V, Thanthi T V, Polimer T V, News eighteen எல்லா சேனல்களும் இந்த தகவலை வந்துட்டு வெளியிட்டது. அதுவும் அந்த செய்தியை வந்துட்டு வன்னியர்கள் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல இந்த இருபது விழுக்காட்டுல பயன் பெற்றிருக்கிறார்கள் என்று தந்தி டிவி, நியூஸ் எயிட்டீன்லாம் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல பேசினாங்க. நம்ம என்ன கேட்கிறோம்னா, இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டுல வன்னியர்களே பத்தொன்பது விழுக்காடு வரையில் பெற்றதாக நீங்கள் வெளியிட்ட அந்த செய்தி குறிப்புகள் சொல்லுது. அப்படி என்றால் மீதம் இருக்கின்ற அந்த நூற்று பதினான்கு சமூகங்கள் பெற்ற இடஒதுக்கீடு என்ன? அவர்கள் இது நாள் வரையில் எந்த இடஒதுக்கீட்டை அனுபவித்தார்கள் என்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் எழுது. ஒருவேளை அவர்கள் பெற்றிருக்கின்ற இடஒதுக்கீட்டையும் வன்னியர்கள் பெற்றிருக்கின்ற இந்த பத்தொன்பது விழுக்காடு என்று நீங்கள் கொடுத்த அந்த பொய்யான அறிக்கையும் ஒன்றாக கூட்டினால் குறைந்தது இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து விழுக்காடுகள் வரும். இடஒதுக்கீடு இருப்பதே இருபது விழுக்காடு. ஆனால் அந்த இடஒதுக்கீட்டுக்கு உள்ள இருக்கின்ற நூற்று பதினைந்து சமூகங்களும் இருபத்தி ஐந்து விழுக்காடு வரை இடஒதுக்கீட்டை பெறுகிறார்கள் என்ற ஒரு தகவல் வெளியாகுதுன்னு வச்சுக்கங்க. இப்பொழுது நீங்கள் கொடுத்திருக்கின்ற டேட்டா படி அப்படிதான் வெளிவரும். இருபத்தி ஐந்து விழுக்காட்டுக்கும் மேல இந்த நூற்று பதினைந்து சமூகங்கள் பெறுகிறது இடஒதுக்கீட்டை அப்படின்னு ஒரு கேள்வி எழும். ஓபன் கேட்டகரியில முப்பத்தி ஒரு விழுக்காடு இருக்கு. அந்த ஓபன் கேட்டகரியில பயன் பெறுகிறவர்கள் ஏற்கனவே இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு வந்துட்டு தமிழ்நாட்டில் ரத்து செய்யணும். ஏன்னா தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெறுவதற்கு பிசி எம்பிசியில அவ்வளவு விழுக்காடு மக்கள் இல்லை என்ற ஒரு தகவல் ஏற்கனவே பரவிட்டு இருக்கு. ஏற்கனவே அறுபத்தி ஒன்பது விழுக்காடை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. இதைத்தான் டாக்டர் அன்புமணி அவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார், எந்த நேரத்திலும் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வரும் என்று. இப்ப நம்ம என்ன கேட்க வரோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் திமுகவில் ஒரு இருபத்தி மூன்று வன்னியர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அதிமுகவில் ஒரு எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். விசிகாவில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று வேல்முருகன் அவர்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார் வன்னியர் சமூகத்தில். அதே போன்று காங்கிரஸில் ஒன்றோ இரண்டோ இருக்கிறது. இப்படி கணக்கிட்டு பார்த்தால் நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மேல தமிழ்நாட்டில் வன்னியர்கள் இருக்கிறார்கள். நான் இப்ப கேட்க வருகின்ற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களில் இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டிற்கான குரலை எழுப்புகின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் வெறும் அஞ்சு பேர் தான்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஜி கே மணி அவர்கள், திரு அருள் எம்எல்ஏ அவர்கள், திரு சதாசிவம் எம்எல்ஏ அவர்கள், திரு சிவக்குமார் எம்எல்ஏ அவர்கள், திரு வெங்கடேஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள், இந்த ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களை தவிர்த்து இதுவரையில் சட்டமன்றத்திலோ அல்லது வெளியிலோ வன்னியர்களுக்கான இந்த இடஒதுக்கீட்டை பற்றி பேசிய ஒரே ஒரு வன்னிய சட்டமன்ற உறுப்பினரை காட்டுங்க. ஏன் நீங்கள் வன்னியர்களுக்கு கொடுக்கின்ற இந்த இடஒதுக்கீட்டை அரசாங்கம் மிகைப்படுத்தி காட்டியிருக்கிறது? அரசாங்கம் மிகைப்படுத்தி காட்டியிருக்கிறது. திமுகவில் இருப்பவர்களோ அதிமுகவில் இருப்பவர்களோ சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட அந்த வன்னியர்களின் வாக்கை பெற்று நீங்கள் வெற்றி பெறவில்லையா? அந்த வன்னியர்களின் உரிமைக்காக நீங்கள் ஒருபோதும் பேச மாட்டீர்களா? அப்படி என்றால் நாளை நீங்கள் வாக்கு கேட்பதற்கு யாரிடம் செல்லுவீர்கள்? அதே வன்னியர்களிடம் தானே செல்லுவீர்கள். நானும் வன்னியன் தான், எனக்கு வாக்களிப்பீங்கன்னு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் மீண்டும் அவரிடம் போய் நிப்பீங்க? காரி துப்ப மாட்டான் மூஞ்சில. ஏண்டா இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டுல நூற்று பதினைந்து சமூகங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது வேறொருவர் மூலமாக ஒரு பொய்யான தகவலை பரப்பி வன்னியர்களுக்கு எதிரான வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் அதிகாரத்தில் இருக்கின்ற உங்களுடைய அரசு, உங்களுக்கு வாய் இல்லை, உங்களுக்கு வாக்களித்தது நாங்கள் எதற்கு? எங்களுடைய உரிமையை நீங்கள் சட்டமன்றத்தில் பேசுவீர்கள் என்றுதான் உங்களுக்கு வாக்களித்தோம். ஆனால் நீங்கள் மௌனிகளாக, உங்க வாயில் என்ன லேபிள் போட்டு ஒட்டிட்டு இருக்கா? நீங்கள் வாழ்வதற்கு மட்டுமே வா இங்கு வெற்றி பெற்று நீங்கள் சட்டமன்றத்திற்குள்ள சென்றீங்க. உங்களுக்கு வாக்களித்த நாங்கள் எல்லாம் யார் என்ற கேள்வியை வன்னியர்கள் எழுப்ப மாட்டார்கள் நாளை உங்களிடம். அப்பொழுது எந்த முகத்தை வைத்துக் கொண்டு மீண்டும் அவரிடம் சென்று வாக்கு கேட்பீர்கள்? சட்டமன்றத்தில் இருக்கின்ற இருபத்தி மூன்று திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சியில் இருக்கின்ற எட்டு அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாமகவில் இருக்கின்ற ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், மீதம் இருக்கின்ற வன்னியர் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் அழுத்தம் திருத்தமாக சட்டமன்றத்தில் உங்களுடைய குரலை ஓங்கி ஒலித்தால் இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு இத்தனை நாட்களாக நீதிமன்றத்திற்கும் வீதிக்கும் நீதிமன்றத்திற்கும் வீதிக்கும் நீதிமன்றத்திற்கும் செல்லுமா? நாற்பது ஆண்டுகளாக வன்னியர்கள் வீதியில் அமர்ந்து போராடுவது எதற்காக? அவருடைய உரிமைக்காக. ஆனால் நீங்கள் யார் அந்த இடஒதுக்கீட்டை கொடுக்க முடியாது என்று மறுக்கிறார்களோ அவர்கள் பக்கத்திலே நின்று கொண்டு அவர்கள் கொடுக்கின்ற பொய்யான தகவலை நீங்களும் ஏற்றுக்கொண்டு அதை கொண்டு போய் அதே மக்களிடம் பொய் தகவலை பரப்பி ஏமாளி மக்களை மீண்டும் மீண்டும் ஏமாற்றி வாக்கை பெற்று நீங்கள் மட்டும் வாழ்வியலை உயர்த்திக் கொள்ளுகிறீர்களே தவிர அந்த வன்னிய மக்கள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் நீங்கள் கொடுக்கின்ற அந்த ஆயிரத்திற்கும் ஐநூறுக்கும் கையேந்தி நிற்கின்ற நிலையிலேயே இருக்கிறார்களே தவிர அவருடைய வாழ்வியல் தரம் உயர்ந்திருக்கிறதா?
சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ ஊராட்சி மன்ற குழு உறுப்பினராகவோ ஒன்றிய குழு உறுப்பினராகவோ ஊராட்சி மன்ற தலைவர்களாகவோ வெற்றி பெறுகின்ற அந்த ஒரு சிலரின் வாழ்க்கை மட்டுமே உயர்ந்திருக்கிறதே தவிர பெரும்பான்மையான இந்த சமூகத்தின் மக்கள் இன்றும் வீதியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியான கல்வி இல்லை, கல்விக்கேற்ற வேலை இல்லை, வேலைக்கேற்ற ஊதியம் இல்லை. இப்படி அவர்கள் வாழ்க்கையில சீரழிந்து தவறான பாதையில் அவருடைய பயணம் சென்று கடைசியில் குடிக்கு அடிமையாகி கட்டிய மனைவியையும் பெற்ற பிள்ளையையும் பாதியிலே விட்டு உயிரை துறந்து செல்லுகின்ற மக்களாகத்தானே வன்னிய மக்களும் இளைஞர்களும் இன்று இருக்கிறார்கள். இது தெரியாதா உங்களுக்கு? தமிழ்நாட்டை குடிகார மாநிலமாக மாற்றியது இந்த திமுக. அந்த குடிகாரர்களாக இருக்கின்ற மக்களில் ஐம்பது விழுக்காடு மக்கள் வன்னியர்களும் பறையர்களும். இதை இல்லை என்று சொல்ல முடியுமா உங்களால? இந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்த வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்குள்ள இருந்து திமுகவுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை இந்த ஆளுகின்ற அதிகார வர்க்கம் தொடர்ந்து மறுக்கும் பொழுது வாய் மூடி மௌனிகளாக அந்த இயக்கத்தில் இருக்கிறீர்களே, நீங்கள் எல்லாம் எதற்கு? இதே வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாளை நீங்கள் வாக்கு சேகரிக்க உங்களுடைய தொகுதிக்கு செல்லணும். அதே வன்னிய மக்கள் கிட்ட தான் போய் வாக்கு கேட்பீங்க. காரி முகத்துல துப்புனா என்ன பண்ணுவீங்க? ஐயோ நான் ஆம்பளை இல்ல, என்ன அங்க எதிர்த்தெல்லாம் எங்களால பேச முடியாது, ஏன்னா அவங்க தான் எங்களுக்கு பொறுப்பை கொடுத்தாங்க, அவங்க தான் எங்களுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி எங்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி இருக்கிறாங்க, அதனால அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் எங்களால செய்ய முடியும், நீங்க சொல்றதெல்லாம் போய் நாங்க அங்க கேட்க முடியாது, அப்படி கேட்டா எங்களுடைய பதவியை பறிச்சுக்குவாங்க, அப்படிதானே? அதற்குத்தானே நீங்கள் அச்சப்படுகிறீர்கள், அதற்குத்தானே நீங்கள் பயப்படுகிறீர்கள். அப்படிப்பட்ட பதவி உங்களுக்கு எதற்கு? மானம், மரியாதை, தன்மானம், சுயமரியாதை அத்தனையும் இழந்து பெறுகின்ற அந்த பதவி உங்களுக்கு எதற்கு? சமூகம் விழுந்து கிடக்கிறது என்று சொல்லுவது சமூகம் மட்டுமல்ல, சமூகத்தின் அடுத்த தலைமுறைகள். ஏற்கனவே மூன்று தலைமுறைகள் இங்கு விழுந்து சின்னாபின்னமாகி போனது திராவிட கட்சிகளின் ஆட்சியில. இல்லைன்னு சொல்ல முடியுமா? திமுகவில் அரசியல் அதிகாரம் பெற்றவர்கள், அதிமுகவில் அரசியல் அதிகாரம் பெற்ற அந்த ஒரு சில நபர்களின் வாழ்க்கையை தவிர வன்னியர்களின் வாழ்க்கை எந்த இடத்துல உயர்ந்திருக்குது நீங்க காட்டுங்க. நீங்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர்கள், இப்படி பல பொறுப்புகளை சுமந்து நிற்கின்ற இந்த வன்னிய பெரும் புள்ளிகளை நான் கேட்கிறேன். திராவிட அரசியல் ஊறி திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் செருப்பாக தேய்ந்து போன இந்த வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்களை நான் கேட்கிறேன். உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்றதே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற இரண்டு கோடி வன்னியர்கள் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். இரண்டு கோடி இருக்காங்களா இல்லையான்றது ரெண்டாவது. நீங்க தலையை எண்ணுங்க, ஒரே கோடி இருக்குதுன்னு சொல்லுங்க, நாங்க ஏற்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த பெரும்பான்மை சமூகத்திற்கான உரிமையை கேட்பது ஒரே ஒரு மனிதர் மட்டும் நாற்பது ஆண்டுகளாக கேட்கிறார். ஆனால் அந்த மனிதரை நோக்கி குரலை வீசிக் கொண்டிருப்பவர்கள் யார்?
திமுகவில் இருக்கின்ற அதிமுகவில் இருக்கின்ற வன்னியர்கள் தான். இதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். வன்னியர்களின் இடஒதுக்கீட்டிற்கு அடுத்த சமூகத்தவர்கள் எதிரிகள் அல்ல, வன்னியர்களே எதிரிகளாக நிற்கிறார்கள். வன்னியர் சமூகத்தின் இடஒதுக்கீட்டிற்கு வன்னியர்களே எதிரிகளாக நிற்கிறார்கள். அதில் மிக முக்கியமான எதிரிகள் திமுகவில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுகவில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களும். வன்னியர்களின் வாழ்வியல் உரிமையான இடப்பங்கீட்டிற்கு எதிராக இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் முதன்மையானவர்களாக இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களின் உரிமை பற்றி பேசும் பொழுது திமுகவில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ அதிமுகவில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்றத்திலே தீர்மானத்தை கொண்டு வர முடியாதா என்ன உங்களால்? ஏன் அதை செய்ய நீங்கள் மறுக்கிறீர்கள்? பதவி ஆசை உங்களை தடுக்கிறது இல்லையா? பதவி ஆசையையும் பதவி கொடுத்த எஜமானனின் விசுவாசமும் உங்களை தடுக்கிறது இல்லையா? எதிர்த்துட்டா பதவி போயிடும், பதவி போனா மீண்டும் கிடைக்காது. கேவலம் இல்லை இதெல்லாம்? இப்படிப்பட்ட நீங்கள் யாருமே ராமதாஸ் என்ற அந்த மனிதரை பற்றி பேசுவதற்கு எல் முனையளவு கூட தகுதியற்றவர்கள். ராமதாஸ் என்ற அந்த மக்கள் போராளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து இன்று வரையில் அவர் நினைத்திருந்தால் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய அளவில் மிகப்பெரிய அரசியல் அதிகாரங்களை பெற்றிருக்க முடியும். ஆனால் உரிமையற்ற மக்களின் குரலாக மட்டுமே அவர் நிற்கிறாரே தவிர தமிழ்நாட்டில் தனக்கென்று எந்த அதிகாரமும் வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணியதில்லை. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் என்னன்னு பார்க்கிறோம்ல, பதவிக்காக மானம், ஈனம், தன்மானம், சுயமரியாதை எல்லாத்தையும் விட்டு துப்பு கெட்டு காலில் விழுந்து கிடக்கிற கருமாந்திரம் பிடிச்சவங்களை பார்க்கிறோம் நம்ம. அப்படி இருக்கின்ற நீங்கள் மருத்துவர் ஐயாவை பற்றி பேசுவதற்கு எவனுக்கும் தகுதி கிடையாது. இந்த வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் உண்மையிலேயே நீங்கள் மானமும் ஈனமும் தன்மானமும் சுயமரியாதையும் உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் இருக்கின்ற இயக்கத்தில் உங்களுடைய தலைமையை எதிர்த்து நீங்கள் கேள்வி கேளுங்கள். எங்களுடைய சமுதாயத்திற்கு நீதிமன்றம் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று சொல்லிய பிறகும் நீங்கள் அந்த இடஒதுக்கீடை கொடுக்க தொடர்ந்து மறுத்து வந்தால் நாளை நாங்கள் மீண்டும் எப்படி தொகுதிக்குள்ள போய் வாக்கு கேட்க முடியும்? எங்களை நாளைக்கு காரி துப்ப மாட்டான், செருப்பை கட்டி அடிக்க மாட்டான், ஊருக்குள்ள வராத துரத்தி அடிக்க மாட்டான். நாளைக்கு எப்படி நாம் வெற்றி பெற முடியும் என்ற கேள்வியை கேளுங்க. உண்மையிலே நீங்கள் எல்லாம் திராணி உள்ள வன்னியர்களா இருந்தா இதை எழுப்புங்க உங்களுடைய எஜமான்கள் கிட்ட. எவ்வளவு பெரிய அநீதி! நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் என்பது சாதாரண விஷயம் இல்லை. இருநூற்று முப்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில நாற்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரே ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவர்களுக்கான உரிமைகளையே அவர்களால் பெற முடியல அப்படின்னா கேவலம் மானக்கேடு. நீங்கள் நீங்கள் எல்லாம் சட்டமன்றத்தில் இருப்பதும் அப்பதான் ரெண்டு ஒண்ணு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு.